வெப்ப இயக்கவியல்ல நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய டாபிக் என்தால்பி அப்படிங்கிற டாபிக். இந்த என்தால்பி அப்படிங்கிறது தான் இந்த யூனிட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். இந்த என்தால்பியில இருந்து நமக்கு வந்து சம்ஸ் கேட்கறாங்க, கால்குலேஷன் கேட்கறாங்க, கணக்கீடுகள். அப்ப என்தால்பினா என்ன, அது எப்படி நம்ம அந்த ஃபார்முலாவா ஒரு ஈக்குவேஷனுக்கு அவங்க கேட்கிற ஈக்குவேஷனை பொறுத்து, ஓகேவா, அந்த கொஸ்டினை பொறுத்து நம்ம என்ன மாதிரியான ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம என்தால்பி கண்டுபிடிக்க போறோம், அந்த என்தால்பில இருந்து வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் டீட்டெயிலா. அதுல பாருங்க, என்தால்பி அப்படிங்கிறத நம்ம ஹெச் அப்படிங்கிறத சிம்பிளா நம்ம நோட் பண்ணுவோம். அப்ப என்தால்பினா என்னங்க சார் அப்படின்னா வெப்ப இயக்கவியல் பண்பு தான் யாரு அப்படின்னா என்தால்பி அப்படிங்கிறது. நம்ம இந்த வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிற இந்த யூனிட்டோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம பாத்துக்கிறோம் யாரெல்லாம் அந்த வெப்ப இயக்கவியல் பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ ஹெச் அப்படிங்கிறத அது என்தால்பின்னு சொல்லுவோம். ஒரு வினை நடக்குது அப்படின்னா அந்த வினையில வெப்பத்தை அந்த வினைபடு பொருட்கள் எடுத்துக்கிட்டாங்களா அல்லது வெப்பத்தை வெளியிட்டுக்கிறாங்களா அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். ஓகேவா, அது என்தால்பி வச்சு நம்ம நோட் பண்ணலாம். அதாவது பொதுவாகவே ஒரு மாறாத கன அளவில ஒரு அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சும் போது ஒரு அமைப்பு அப்படி கன அளவு மாறல, கன அளவு மாறல, அப்ப கான்ஸ்டன்ட் வால்யூம் நம்ம சொல்லுவோம். கன அளவு மாறாம ஒரு அமைப்பு என்ன பண்ணுதுன்னா வெப்பத்தை உறிஞ்சுக்கிறாங்க. ஓகேவா, ஒரு அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சுக்கிட்டாங்க, அதோடைய கன அளவு மாறவே இல்லை. ஓகேவா, அப்படின்னா அங்க என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வெப்பத்தை உறிஞ்சுக்கிறாங்க தானே. இப்ப எக்ஸாம்பிளா இவங்க ஒரு சிஸ்டம் வச்சுக்கோங்களேன், இவங்ககிட்ட ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட ஹீட் எனர்ஜி இருக்கு. அந்த ஹீட் எனர்ஜி தான் நம்ம இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்றோம். ஓகேவா, எல்லா எனர்ஜியும் சேர்ந்தாதான் இன்டர்னல் எனர்ஜி. அப்ப வெப்பம்னு அது ஒரு அக ஆற்றல்ல தான் வந்துருவாங்க. ஓகேவா, இந்த அமைப்புக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட வெப்ப ஆற்றல் இருக்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னா மாறாத கன அளவுல, ஓகேவா, கன அளவு மாறவே இல்லை, கான்ஸ்டன்ட். ஓகேவா, மாறாத கன அளவுல வெப்பத்தை உறிஞ்சிட்டாங்க. அப்ப ஏற்கனவே இருந்த வெப்பத்தோட இன்னும் கொஞ்சம் வெப்பம் அதிகமாகும் தானே. அப்ப ஏற்கனவே இருந்த அக ஆற்றலோட இன்னும் கொஞ்சம் அக ஆற்றல் மாறும். அப்ப அக ஆற்றல்ல மாற்றம் ஏற்படும். அப்ப மாறாத கன அளவில் அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சும் போது அதன் அக ஆற்றல் மாற்றம் அடைகிறது. எப்படி மாற்றம் அடையும்? அதிகமாகுமா குறையுமா? அதிகமாகும். அப்ப டெல் you அப்படின்னா யூ அப்படின்னா அக ஆற்றல், டெல் you அப்படின்னா அக ஆற்றல் மாற்றம். அக ஆற்றல்ல மாற்றம் நடந்திருக்குது, அதிகமாயிருக்குது. யாருனால? இந்த வெப்பத்தினால. கியூங்கிறது வெப்பம் தானே, வெப்பத்தானே உறிஞ்சாங்க. அந்த எதுக்கு சார் இங்க வி போட்டுக்கிறோம் அப்படின்னா மாறாத கன அளவுல இந்த வினை நடந்திருக்குது. ஓகேவா, அதனால கியூவி அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா டெல் யூக்கு ஈக்குவல். ஓகேவா, சமம். அப்போ எல்லா ரியாக்ஷன்லயுமே இந்த மாதிரி தான் சார் நடக்குமா? இப்போ வந்து அமைப்பு வந்து வெப்பத்தை வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அந்த கன அளவு மாறாம தான் இருக்குமானா அப்படி கிடையாது. ஓகேவா, ஆனால் அதிகபட்ச வேதி வினைகளில் கன அளவு மாறிலியாக இருப்பதில்லை. கன அளவு மாறாமே அப்படியே இருக்குமோ சொல்ல முடியாது. ஓகேவா, அழுத்தமும் கான்ஸ்டன்டா இருந்திருக்கலாம், மாறாம இருந்திருக்கலாம். அப்ப அழுத்தத்தை நம்ம மாறிலியா வச்சுக்கிட்டு பாக்குறப்ப நமக்கு எந்த மாதிரியான ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா del U equal to QV minus V delta V. இந்த ஃபார்முலால பாத்தீங்கன்னா அக ஆற்றல் இங்கேயும் மாற்றம் அடையுது. அக ஆற்றல் மாற்றம் அடைகிறதுக்கு காரணம் வெப்பம். அந்த வெப்பத்துல அந்த வெப்பத்தை அமைப்பு உறிஞ்சுக்கிறாங்க, அதனால அக ஆற்றல் மாற்றம் அடையுது. இங்க யாரு மாறாம இருக்கிறாங்க? அழுத்தம் மாறாம இருக்கிறாங்க. அப்ப யாரு இங்க மாறுறாங்க? கன அளவும் மாறுறாங்க. அப்போ del U equal to QV minus V delta V அப்படிங்கிற ஃபார்முலாக்கு நம்ம மாத்துறோம். ஓகேவா, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டெல் யூங்கிறது எதுக்கு ஈக்குவல்? டெல் you அப்படின்னா ஃபைனல் அக ஆற்றல், இனிஷியல் அக ஆற்றல் அப்படி சொல்லலாமா? இறுதி நிலை அக ஆற்றல் எவ்வளோ மைனஸ் ஆரம்ப நிலை, இதை நம்ம சொல்லுவோம், இதை அப்ளை பண்ணுவோம். அப்ப டெல் யூக்கு பதிலாக U2 minus U1 நம்ம போட்டுட்டாச்சு. QB நம்ம அப்படியே எடுத்துட்டோம், மைனஸ் B அப்படிங்கிறது நம்ம எப்படி எடுத்தாச்சு. டெல் we அப்படிங்கிறது என்னது? V2 minus V1 எழுதலாமா? அப்ப del V equal to V2 minus V1 நம்ம எழுதிட்டோம். அடுத்து என்ன பண்ணிக்கிறாங்க பாருங்க, அந்த U2 minus U1 QB அப்படியே எடுத்தாச்சு. இந்த B நம்ம உள்ளார மல்டிப்ளை பண்றோம். அப்ப minus B V2 plus B V1, minus minus plus ஆயிடும். ஓகேவா? அப்ப பிளஸ் V1 கிடைச்சிரும். அடுத்த ஸ்டெப்ல பாருங்க, இந்த QB இந்த பக்கம் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? QB நம்ம தனியா வெளியே எடுத்துட்டோம். அப்ப நம்ம என்ன கிடைக்கும் பாருங்க, U2 இந்த வேல்யூ பாருங்க, U2 plus B V2. இந்த மைனஸ் வேல்யூ இந்த பக்கம் வந்தா என்ன ஆயிடும்? பாசிட்டிவ் வேல்யூ ஆயிடும். இந்த மைனஸ் வேல்யூ இந்த பக்கம் வந்தா பாசிட்டிவ் வேல்யூ ஆயிடும். அப்ப இது பாசிட்டிவ் வேல்யூவா தான் இருக்குது. அப்ப U2 plus B V2 minus, ஓகேவா, மைனஸ் U1, இந்த வேல்யூ இந்த பக்கம் வந்தாங்கன்னா மைனஸ் ஆயிடும். அந்த மைனஸ் நம்ம இங்க போட்டுக்கிறோம். ஓகேவா? அப்ப U1 பாருங்க, இந்த மைனஸ் இங்க மைனஸ் U1 இருக்கிறாங்க. என்ன வந்துன்னா இங்க மைனஸ் U1ல தான் இருக்கிறாங்க இவங்க. பிளஸ் இந்த வேல்யூ இந்த பக்கம் வந்தாங்கன்னா மைனஸ் BV1 கிடைச்சிடும். அப்ப ஓவராலா மைனஸ் வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா U1 plus BV1 எழுதிடலாமா? அடுத்தது பாருங்க, இந்த QB அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல்? சார் QB அப்படின்னா என்ன பாருங்க, வெப்பம் எதனுடைய மாற்றத்துக்கு சமமா இருக்கும்? அக ஆற்றல் மாற்றத்துக்கு சமமா இருக்கும் சொல்லி பார்த்தோம். மாறாத கன அளவுல, மாறாத அழுத்தத்துல. ஓகேவா? அக ஆற்றல் அப்படிங்கிறது அங்க என்ன மாறுது அப்படின்னா என்தால்பி தான் மாறும். ஓகேவா? ஹெச்சோட வேல்யூ தான் சேஞ்ச் ஆகும். அப்ப QB equal நம்ம ஹெச்னு எழுதுவோம். QB equal எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா என்தால்பி மாற்றம். அதாவது ஒரு அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சிட்டாங்களா அல்லது இழந்துட்டாங்களா அப்படிங்கறத வச்சு நம்ம என்தால்பி சொல்லுவோம். ஓகேவா? அப்ப QB எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா ஹெச்சுக்கு ஈக்குவல். அப்ப வந்து பாருங்க, U2 minus இங்க U1 இருக்குதா? U2 minus U1 எதுக்கு ஈக்குவல்? டெல் U equal. ஓகேவா? பிரஷர் நம்ம அப்படியே கான்ஸ்டன்டா வச்சுக்கிறோம். அடுத்து பாருங்க, V2 minus V1, இங்கேயும் பிரஷர் இருக்குது, இங்கேயும் பிரஷர் இருக்குது, காமனா நம்ம வெளியே எடுத்துட்டோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, V2 minus V1 அப்படிங்கிறது டெல் V க்கு ஈக்குவல், டெல் V க்கு. ஓகேவா? அப்ப டெல் V கிடையாது, V க்கு ஈக்குவல் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப H is equal to U plus PV நம்ம எழுதிடுறோம் இந்த ஃபார்முலா. அப்ப H எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா என்தால்பி எதுக்கு ஈக்குவல் சொல்லி பாத்தீங்கன்னா U plus PV. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம் என்தால்பிக்கான ஃபார்முலால. இதுவே நீங்க சேஞ்ச் எழுதுனீங்கன்னா அப்ப என்தால்பினா இந்த ஃபார்முலாவா, enthalpy is equal to U plus PVங்கிற formula அப்படின்னா என்தால்பி சேஞ்சுக்கு நீங்க எழுதுனீங்கன்னா del H is equal to del U, pressure வந்து கான்ஸ்டன்ட், டெல் வின்னு வந்துடும். ஓகேவா? இந்த ஃபார்முலா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம கால்குலேஷன் போடுவோம். அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் பாருங்க, இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதுக்கு முன்னாடி பாருங்க. இப்போ ஒரு ரியாக்ஷன் நடக்குது வெப்ப உமிழ் வினைகளுக்கு. என்ன மாதிரியான ரியாக்ஷன் பாருங்க, வெப்பத்தை உமிழ் வினை அப்படின்னா வெப்பத்தை வெளியிடுற வினைகள் நடக்குது அப்படின்னா அப்ப அந்த என்தால்பியோட வேல்யூ, என்தால்பி சேஞ்சோட வேல்யூ நெகட்டிவ் ஆயிடும். இந்த அமைப்பினுடைய வெப்பம்னா வெப்பத்தை வெளியிடுறாங்க, அப்ப அவங்க மைனஸ் தான் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு என்ன சைன் வந்துடும், என்ன வேல்யூ வந்துடும், மைனஸ் வேல்யூ வந்துடும். அதுவே வெப்பத்தை உறிஞ்சுக்கிட்டாங்கன்னா வெப்ப கொள்வினைகளுக்கு, வெப்பத்தை எடுத்துக்கிற அந்த மாதிரியான ரியாக்ஷனுக்கு டெல் ஹெச் வேல்யூ பாசிட்டிவா இருக்கும். ஓகேவா? இப்போ நாம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஃபார்முலால வால்யூம் நம்ம கான்ஸ்டன்டா வச்சிரோம்னு வச்சுக்கோங்களேன். வால்யூம்னா கன அளவு நம்ம constant, del V equal to 0, கன அளவு வந்து நம்ம கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஃபார்முலா எந்த மாதிரி மாறும் பாருங்க. அப்ப del H is equal to del U V into 0, constant தானே, V into 0 0 ஆயிடும். அப்ப del H is equal to Q, சரி del H equal to del யூன்னு மட்டும் வந்துடும். இந்த டெல் you எதுக்கு ஈக்குவல்? கியூ விக்கு ஈக்குவல். சார் எதுக்கு சார் இங்க கியூ வி போட்டுக்கிறோம் அப்படின்னா இங்க கான்ஸ்டன்ட் வால்யூம் தானே, அதனால கியூ விக்கு போட்டுக்கிறோம். அப்ப ஏற்கனவே பார்த்தோம் ஹெச், அதாவது you del you எதுக்கு ஈக்குவல்? கியூக்கு ஈக்குவல் சொல்லி பார்த்தோம். அங்க கான்ஸ்டன்ட் வால்யூம். ஓகே, இங்க பாத்துக்கிறோம் பாருங்க கான்ஸ்டன்ட் வால்யூம். இந்த டெல் you எதுக்கு ஈக்குவல்? டெல் ஹெச்க்கு ஈக்குவல். ஓகேவா? டெல் ஹெச்க்கு ஈக்குவல் நம்ம சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, இந்த ஃபார்முலாவை நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நல்லியல்பு வாயுக்களுக்கு எழுதணும் அப்படின்னா, நல்லியல்பு வாயுக்களுக்கு எழுதுனா எந்த மாதிரி வரும் சொல்லி பாருங்க. இப்ப நல்லியல்பு வாயுக்களுக்கு பாருங்க என்ன ஃபார்முலா நமக்கு PV equal to nRT அப்படிங்கிறத நல்லியல்பு வாயு சமன்பாடு நமக்கு தெரியும் ஏற்கனவே. ஓகேவா? அப்போ இப்ப ரெண்டு வகையான வாயுக்கள் இருந்துன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து நம்ம ஏ அப்படி இருந்து இன்னொன்னு பி அப்படிங்கிற ரெண்டு கேஸ் வச்சுக்கோங்க நல்லியல்பு வாயுக்கள். அப்ப என்ன ஃபார்முலா வந்துடும்? VVA equal to NBRT, சரி NART, VVP equal to NBRT கிடைச்சிடும். ஓகே, ரெண்டு ஃபார்முலா நமக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டுமே நல்லியல்பு சமன்பாடு தான், நல்லியல்பு வாயு சமன்பாடு தான். இப்போ நம்ம என்ன பண்றோம்னா ரெண்டு ஃபார்முலாவையும் அந்த ஈக்குவேஷன் 1 வச்சுக்கோங்க, ஈக்குவேஷன் 2 ரெண்டுத்தையும் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிடும்? B2, அதாவது ஈக்குவேஷன் 2 மைனஸ் ஈக்குவேஷன் 1 வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன கிடைச்சிடும் பாருங்க, B2 minus VB minus VA வந்துருமா? VB minus VA நம்ம எப்படி எழுதலாம்? டெல் வின்னு எழுதிடலாம், ஃபைனல் மைனஸ் இனிஷியல். ஓகேவா? அப்ப B delta V equal to del ng RT அப்படின்னு நம்ம ஃபார்முலா கிடைச்சிரும். B delta V equal to இந்த ரெண்டு ஃபார்முலா நீங்க எடுத்துட்டீங்கன்னா B delta V equal to del ng RT. Sir இந்த இடத்துல எங்க சார் நம்ம டெல் என் போடுறோம் அப்படின்னா NB minus NA del N. நம்ம கேஸுக்கு தான் பாக்குறோம். ஓகேவா? வாயுக்களுக்கு பார்க்கறதால டெல் என்ஜின்னு பண்றோம். ஓகேவா? டெல் என்ஜி ஆர்டி. ஓகேவா? ஆர்டி காமனாக நம்ம எடுத்துக்கிறோம், கான்ஸ்டன்ட் வேல்யூ நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கிறோம்னா பி டெல்டா we அப்படிங்கிறது டெல் என்ஜி ஆர்டி அதுக்கு சமம் சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அப்ப நம்ம இந்த பி டெல்டா we அப்படிங்கிற இந்த வேல்யூ கொண்டு போய் எங்க அப்ளை பண்ண போறோம்னா டெல் ஹெச்க்கான ஃபார்முலா இருக்கிறாங்களா அந்த ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போறோம். இந்த ஃபார்முலா பாருங்க, பி டெல்டா விக்கு பதிலா நம்ம என்ன அப்ளை பண்ண போறோம்? டெல் என்ஜி ஆர்டி அப்ளை பண்ண போறோம். அப்ப del H is equal to del U plus B delta விங்கிறது நம்ம டெல் ஹெச்க்கான ஃபார்முலா, என்தால்பி மாற்றத்துக்கான ஃபார்முலா. அப்ப என்தால்பி மாற்றம் is equal to அக ஆற்றல் மாற்றம் பிளஸ் இந்த பி டெல்டா விக்கு பதிலா இந்த டெல் என்ஜி ஆர்டி வந்துரும். இந்த ஃபார்முலா தான் நம்ம கால்குலேஷனுக்கு பயன்படுத்துவோம். சார் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண நம்ம யாருக்கு சார் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நமக்கு அக ஆற்றல் மாற்றம் கொடுத்துட்டாங்க கொஸ்டின்ல. அக ஆற்றல் மாற்றம் எவ்வளவு அப்படிங்கறத கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வாயு 6 அப்படிங்கிறதுனால வாயு மாறிலி 8.314 அப்படிங்கிற மதிப்பு, அந்த மதிப்பு மாறாது. ஓகேவா? அது வந்து மாறிலி தான்.
வெப்பநிலை வந்து கொஸ்டின் எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதை நம்ம வெப்பநிலை எடுத்துக்க போறோம். ஓகேவா? அப்ப டெல் you அக ஆற்றல் மாற்றத்தை கொடுத்துட்டாங்கன்னா நம்ம டெல் ஹெச் அப்படிங்கிற என்தால்பி மாற்றத்தை கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை என்தால்பி மாற்றத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அக ஆற்றல் மாற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். இதுக்கான ஒரு சமுதாயம் பார்க்க போறோம் பாருங்க. நம்ம புக்ல இருக்கக்கூடியதான், சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கக்கூடிய என்சிஆர்டி புக்ல இருக்கக்கூடியதான். எடுத்துக்காட்டு ஒண்ணு பாருங்க. 100 டிகிரி செல்சியஸில் ஒரு மோல் நீர் மோலார் ஆவியாதல் என்தால்பி, ஒரு மோல் நீரின் மோலார் ஆவியாதல் என்தால்பி மதிப்பு. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு 1 மோல் அப்படிங்கிற வாட்டர் நம்ம லிக்விட் ஸ்டேட்ல, ஓகேவா, திரவ நிலையில அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா 100 டிகிரி செல்சியஸ்ல இருக்கிறாங்க. எவ்வளவு டிகிரி செல்சியஸ்? 100 டிகிரி செல்சியஸ் தான் இருக்கிறாங்க. இவங்க ஆவியாக போறாங்க, வேப்பரா மாற போறாங்க. ஓகேவா? ஆவியாக போறாங்க. ஆவியாதல் என்தால்பி மாற்றம். ஓகேவா? இதுல வேப்பருங்கிறது ஆவியாக போகுது. நீர்ம நிலையில இருந்தவங்க ஆவியாக போறாங்க. அப்போ 100 டிகிரி செல்சியஸில் ஒரு மோல் நீரின் மோலார் ஆவியாதல் என்தால்பி ஒரு பார் அழுத்தத்தில் எவ்வளவு அழுத்தத்தில் நம்ம வினைப்படுத்துறோம் அப்படின்னா ஒரு பார். ஓகேவா? ஒரு பார் அப்படிங்கிறது அழுத்தத்தை தான் நோட் பண்றாங்க. ஒரு பார் அழுத்தத்தில் 41 கிலோஜூல் மோல் இன்வெர்ஸ் எனில் ஆவியாதல் என்தால்பி மாற்றம். ஓகேவா? ஆவியாதல் என்தால்பி எவ்வளோ? என்தால்பி மாற்றம் வந்து 41 கொடுத்துட்டாங்க. அக ஆற்றல் மாற்றத்தை காண்கன்னு கேட்கிறாங்க. நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த வேல்யூ கொடுத்துட்டாங்க, இந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும். சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? நாம தான் ரியாக்ஷன் எழுதிக்க போறோம். ஓகேவா? ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு நாம எழுதிக்க போறோம். ஒரு மோல் வாட்டர் எடுத்துட்டோம், நீர்ம நிலையில இருக்கிறாங்க, அவங்க 100 டிகிரி செல்சியஸ் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள என்ன பண்றோம்? ஹீட் பண்றோம். அவங்க ஆவியா மாறுறாங்க. ஆவியா மாறுறப்போ அப்படி என்தால்பி எவ்வளோ? இந்த ஆவியாதல் என்தால்பி மாற்றம் எவ்வளோ அப்படின்னா 41 கிலோஜூல் மோல் இன்வெர்ஸ். ஒரு பார் அழுத்தம் தான் வினைப்படுத்திக்கிறோம். இவ்வளவு என்தால்பி மாற்றம் நமக்கு நடந்திருக்குது. ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா டெல் யூவை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி டெல் என்ஜி நம்ம கண்டுபிடிக்கணும். டெல் என்ஜி நம்ம கொஸ்டின்ல கொடுக்க மாட்டாங்க, நாம தான் கண்டுபிடிக்கணும். டெல் என்ஜி எப்படி சார் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டெல் என்ஜி பாருங்க. டெல் என்ஜி அப்படிங்கிறது என்னன்னா கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம கண்டுபிடிக்கப்படும். வாயு நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்ப இந்த வினையில பாருங்க, இவங்க நீர்ம நிலையில இருக்கிறாங்க, இவங்க வேப்பருங்கிறது ஆவிதான், வாயு நிலையில தான் இருக்கிறாங்க. அப்ப வாயு நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். டெல் என்ஜிக்கு என்ன ஃபார்முலா சார் அப்படின்னா இது வினைபடு பொருள், இவங்க வினை விளை பொருள். டெல் என்ஜி கண்டுபிடிக்கிறது என்ன ஃபார்முலானா வினைபடு பொருளின் மோல்களின் எண்ணிக்கை. இந்த வினைபடு பொருட்கள், ஓகேவா, வினைபடு பொருட்கள் இருக்கிறாங்கல்ல அவங்க, சரி, விளை பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கைனா வினை விளை பொருள். ஓகேவா? இந்த ப்ராடக்ட் இருக்கிறாங்களா இவங்கள எத்தனை மோல்ஸ் இருக்கிறாங்க, விளை பொருட்கள் பாருங்க எத்தனை மோல் இருக்காங்க, மைனஸ் வினைபடு பொருட்களின் மோல்களின் எண்ணிக்கை, ரியாக்டன்ட் அவங்க எவ்வளவு மோல் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, இது ஃபார்முலா. ஆனா இங்க நாம என்ன யூஸ் பண்ண போறோம் பாருங்க, டெல் என்ஜி நம்ம இந்த ரியாக்ஷன் கண்டுபிடிக்க போறோம். இந்த ரியாக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வினை விளை பொருள் யாரு? H2O. எத்தனை மோல் இருக்கிறாங்க? 1 மோல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ 1 மைனஸ் இந்த ஃபார்முலா கூட மைனஸ். அதுக்கப்புறமா தான் ரியாக்டன் பார்க்கணும். ரியாக்டன்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் கேசியஸ் ஸ்டேட்ல இருக்கிறாங்களான்னு பார்க்கணும்.
வாயு நிலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். இங்க வாயு நிலையில இல்ல, இவங்க நீர்ம நிலையில இருக்கிறாங்க. அப்ப அவங்க நம்ம எடுத்துக்க கூடாது. அப்ப 0ன்னு எடுத்துக்கணும். இப்போ 1 - 0, அப்ப டெல் என்ஜினா அது 1 வந்துடும். ஓகேவா? அப்ப டெல் என்ஜி 1 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம இங்க கண்டுபிடிக்க வேண்டியது டெல் you தான் கண்டுபிடிக்கணும். டெல் ஹெச் கொடுத்துட்டாங்க. ஓகே, டெல் you நம்ம இந்த பக்கம் வச்சுட்டு இந்த டெல் என்ஜி ஆர்டி இந்த பக்கம் கொண்டு வந்தா மைனஸ்ல வந்துருமா? அப்ப del U equal to del H minus del ng RT கிடைச்சிடும். நமக்கு தேவை டெல் you. அப்ப இந்த மைனஸ் டெல் என்ஜி ஆர்டி இந்த பக்கம் வந்தா மைனஸ்ல வந்துருவாங்க. ஓகேவா? அப்ப del U equal to del H minus del ng ஆர்டின்னு கிடைச்சிடும். அடுத்து இந்த வேல்யூ நம்ம அப்ளை பண்ண போறோம். டெல் you நம்ம கண்டுபிடிக்க போறோம். டெல் ஹெச் ஓட வேல்யூ எவ்வளோ? நம்ம கொஸ்டின்லேயே கொடுத்தது தான். என்தால்பி மாற்றம் எவ்வளோ? 41 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ். இப்போ 41 நம்ம போட்டுட்டோம். மைனஸ் ஃபார்முலால இருக்கு. டெல் என்ஜி வேல்யூ என்னது? 1. நம்ம 1 அப்ளை பண்ணிட்டோம். அடுத்து ஆரோட வேல்யூ 8.314 இன்ட்டு வெப்பநிலை எவ்வளவு பாருங்க, 100 டிகிரி செல்சியஸ் கொடுத்துட்டாங்களா? 100 டிகிரி செல்சியஸ் நாம என்ன பண்ணணும்? கெல்வினுக்கு மாத்தணும். ஓகேவா? கெல்வினுக்கு மாத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா 100 டிகிரி செல்சியஸ், 100 டிகிரி செல்சியஸ் எதுக்கு ஈக்குவல்? 373 கெல்வினுக்கு ஈக்குவல். ஓகேவா? 0 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது 273 கெல்வின் அப்படின்னா இப்போ 100 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுல 100 ஆட் பண்ணணும். இப்போ 373 கிடைச்சிடும். 373 கெல்வின் நமக்கு கிடைச்சிடும். அப்போ 373 கெல்வின் நம்ம அப்ளை பண்றோம். அப்போ இந்த ரெண்டு வேல்யூ நம்ம மல்டிப்ளை பண்றப்போ இந்த வேல்யூ கிடைக்குது. பிளஸ் அடுத்தது மைனஸ் இன்டூ இந்த ஃபார்முலாலே மைனஸ் இருக்கு பாருங்க. சரி, இந்த வேல்யூ மல்டிப்ளை பண்றப்ப இந்த வேல்யூ கிடைக்காது. இந்த வேல்யூ தான் 41 நம்ம அப்படியே எடுத்துட்டோம். அடுத்து மைனஸ் இந்த வேல்யூ நம்ம மல்டிப்ளை பண்றப்ப இந்த வேல்யூ நம்ம கிடைக்குது. அப்போ இதுல இருந்து இந்த வேல்யூ நம்ம கழிக்கிறப்போ நமக்கு 37.904 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் அப்படிங்கிற டெல்லியோட வேல்யூ கிடைச்சிடும். இதுதான் நம்ம ஆப்ஷன்ல டிக் பண்ணணும். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அப்போ இந்த என்தால்பி மாற்றம் அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி அக ஆற்றல் மாற்றத்தையும் கண்டுபிடிக்கலாம், என்தால்பி மாற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். சரி, நம்ம அடுத்த பார்க்கக்கூடியது பாருங்க, வெப்ப ஏற்பு திறன். வெப்ப ஏற்பு திறன், ஒரு பொருள் அதோட வெப்பத்தை எவ்வளவு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதா வெப்ப ஏற்பு திறன் நம்ம சொல்றோம். சிம்பிளா வெப்ப ஏற்பு திறன் அப்படிங்கறத நம்ம வந்து சி அப்படிங்கிற சிம்பிள்ல நோட் பண்றோம், வெப்ப ஏற்பு திறன். அதுவே மோலார் வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னா நம்ம சிஎம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணுவோம், மோலார் வெப்ப ஏற்பு திறன் அப்படிங்கிறது. இதுதான் நம்ம கலோரி, கிலோ கலோரி அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் லோயர் கிளாஸஸ்ல. ஓகேவா? கலோரி, கிலோ கலோரி அப்படின்ட்டு. சரி, ஒரு அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சும் போது அதன் வெப்பநிலை அதிகரிக்கிறது. இது நமக்கு தெரிஞ்சது தானே. ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அது வெப்பத்தை உறிஞ்சினாங்கன்னா அதுல வெப்பநிலை அதிகரிச்சிடும். ஓகேவா? அப்ப ஒரு அமைப்பு வெப்பத்தை உறிஞ்சினாங்கன்னா வெப்பநிலையில என்ன ஆகும்? மாற்றம் நடக்கும். கரெக்ட் தானே? வெப்பங்கிறது கியூ, வெப்பத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா வெப்பநிலையில மாற்றம் நடக்கும். அப்ப வெப்பநிலையில மாற்றம் நடக்குது அப்படின்னா அதுக்கு எதுக்கு நேர்த்தகவல் இருக்கும்? வெப்பநிலை வெப்பத்துக்கு நேர்த்தகவல் இருக்கும். அப்ப இங்க அதிகமான இவங்களும் அதிகமாகறாங்க, இல்ல மாற்றம் அடைகிறாங்க, அப்படிதானே? வெப்பம் அதிகமான வெப்பநிலை அதிகமாகும். அப்ப இதுதான் நம்ம நேர்த்தகவு அப்படின்னு சொல்லுவோம். நீங்க அடுத்து என்ன பண்றோம்னா அந்த நேர்த்தகவுங்கிறத நம்ம கேன்சல் பண்ணிட்டு ஈக்குவல் எடுத்துக்க போறோம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மாறிலியை பயன்படுத்துவோம். இங்கதான் நம்ம கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்றோம். கோஎஃபிஷியன்ட் யூஸ் பண்ணுவோம். அதை நம்ம சிம்பிளா சி நோட் பண்றோம். ஓகேவா? Q equal to C del T நம்ம எடுத்துக்கிறோம். இந்த C தான் வெப்ப ஏற்புத்திறன் நம்ம சொல்றோம். C தானே அது வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? இங்க சிம்பிளா சொல்லணும்னா வெப்பநிலை ஒரு அமைப்புல மாறுது, வெப்பநிலை அதிகமாகுதுன்னா அதுக்கு யார் காரணம்? வெப்பம் தான் காரணம். Q. அப்ப Q வந்து நேர் விகித தொடர்புல இருப்பாங்க. வெப்பநிலை மாற்றத்துக்கு நேர் விகித தொடர்புல இருப்பாங்க. அங்க நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மாறிலி தான் வெப்ப ஏற்புத்திறன் C அப்படிங்கிறத பயன்படுத்தணும். அப்ப Q equal to C del T அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இதுலயே சிபி மற்றும் சிவிக்கு இடையே உள்ள தொடர்பு. இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? சிபி சிவிக்கு இடையே உள்ள தொடர்பு. சார் சிபினா என்னங்க சார், சிவினா என்னங்க சார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் சிங்கிறது வெப்ப ஏற்புத்திறன் நமக்கு தெரியும். ஓகேவா? அப்ப மாறா அழுத்தத்தில் வெப்ப ஏற்புத்திறன் சிபி, மாறா கன அளவில் வெப்ப ஏற்புத்திறன் சிவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறமா நமக்கு ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். என்ன ஃபார்முலானா டெல் you எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா டெல் you அக ஆற்றல் ஏற்படக்கூடிய மாற்றம் தானே, அக ஆற்றலில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஓகேவா? ஒரு அமைப்பினுடைய அக ஆற்றல்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அது வெப்பநிலை மாற்றத்துக்கு நேர் விகித தொடர்புல இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஒரு அமைப்பினுடைய வெப்பநிலை வந்து அதிகரிக்குது அப்படின்னா அந்த அக ஆற்றலும் அதிகரிச்சிருக்கும் தானே. அப்ப ஒரு அமைப்பினுடைய வெப்பநிலை மாற்றம் அடையுது அப்படின்னா அக ஆற்றலும் மாற்றம் அடைஞ்சிருக்கும். ஓகேவா? அப்ப டெல் you எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா சிவி இன்டு டெல் டிக்கு ஈக்குவல். டெல் you எதுக்கு ஈக்குவல்? சிவி இன்டு டெல் டிக்கு ஈக்குவல். ஓகேவா? இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னா யூ வந்தா இங்க வி வரும், அப்ப யூவி ஞாபகம் வச்சுக்கணும், யூவி. ஓகேவா? அப்ப என்ன வந்துரும்? Del H del U equal to CV del T வந்துரும். அதுவே டெல் ஹெச் equal to எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா இதுவும் டெம்பரேச்சர் வெப்பநிலை மாற்றத்துக்கு சமம் தான். ஆனா இங்க வந்து மாறாத கன அளவில், இங்க மாறாத அழுத்தத்தில். ஓகேவா? இங்க நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஹெச் வந்தா பி வரும், ஹெச்பி ஞாபகம் வச்சுக்கணும், ஹெச்பி வரும். அப்ப ஞாபகம் நல்லா ஞாபகம் பாருங்க, டெல் you equal to எதுக்கு ஈக்குவல்? சி யூ வந்தா வி வருமா? அப்ப யூவி ஞாபகம் வச்சுக்கணும். Del U equal to CV del டிக்கு சமம். அப்ப del H equal to H வந்தா பி வரும், சிபி டெல் டிக்கு சமம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப என்ன ஃபார்முலா வந்துரும் பாருங்க, del U equal to CV del T, del H equal to CP del T நம்ம எழுதிடலாமா? அடுத்து பாருங்க, நமக்கு என்ன ஃபார்முலா? டெல் ஹெச்க்கான ஃபார்முலா என்தால்பி மாற்றம் equal to அக ஆற்றல் மாற்றம் பிளஸ் ஆர் வெப்பநிலை மாற்றம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டெல் ஹெச்சுக்கு பதிலாக இந்த வேல்யூவும், ஓகேவா, டெல் யூக்கு பதிலாக இந்த வேல்யூ நம்ம அப்ளை பண்ண போறோம். அப்ப நம்ம என்ன வந்துரும் பாருங்க, சி டெல் ஹெச் வந்தாவே ஹெச்பி, ஓகேவா, சிபி டெல் டி, you வந்தா வி வரும், CV del T plus R del T எடுத்துக்கிறோம். Del T del T del T cancel ஆயிடுச்சு அப்படின்னா CB equal to CV plus R கிடைச்சிடும். அடுத்து இந்த சிபி வேல்யூ இந்த பக்கம் வந்தாங்கன்னா மைனஸ் வந்தா CP minus CV equal to R. அப்ப இந்த ஃபார்ம்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், எப்பவுமே சிபி ஓட வேல்யூ சிவி விட அதிகமா இருக்கும், சிவி விட சிபி ஓட வேல்யூ எப்பவுமே அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்ப சிபி சிவி உடைய வேறுபாடுனா இதுதான், CP minus CV equal to R. இது டைரக்ட் கொஸ்டினாவும் கேட்கறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம சிபி சிவி அப்படிங்கிறது மாறா அழுத்தத்தில் வெப்ப ஏற்புத்திறன், மாறா கனஅளவில் வெப்ப ஏற்புத்திறன் தெரிஞ்சிருக்கணும். இந்த தொடர்பு வந்து கொஸ்டின்ல கேட்கறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஃபார்ம்ல கேட்கறாங்க. டெல் you வந்து எதுக்கு சமம், டெல் ஹெச் எதுக்கு சமம், இந்த ஃபார்முலாவும் கொஸ்டின்ல கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப இதுதான் வந்து என்தால்பி நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா என்தால்பி வந்து எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ண போறோம், டைப்ஸ் ஆஃப் ரியாக்ஷன். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வேதி வினைகள். ஓகேவா? இப்போ வந்து பதகமாதல் வினை, ஆவியாதல் வினை, சுருங்குதல் வினை. ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரு சாலிட் வந்து லிக்யூடா மாறுறாங்க. ஓகேவா? அப்ப நீர்த்தல் வினை. இந்த மாதிரி ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் அங்க எப்படி நம்ம வந்து என்தால்பி மாற்றத்தை நம்ம வந்து கணக்கிட போறோம் அப்படிங்கிற டைப் நம்ம அடுத்து பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஹீஸ் லா, ஹீஸ் விதி அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்தது பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.